வணக்கம், எங்கள் tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நவராத்திரி தொடங்கிவிட்டது, நம்ம கொலு வைக்க ஆரம்பிச்சிருப்போம். அந்த கொலு வைக்கும் பொழுது என்னென்ன வழிபாடு முறைகள் செய்ய வேண்டும், எப்படி வந்து கொலு வைக்கிறதுக்கு படிகளில் பொம்மைகள் அடுக்க வேண்டும், அதோடைய பயன்கள் என்ன, பலன்கள் என்ன, அன்றைக்கு என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத டீட்டெயிலாக நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்னென்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை நாங்கள் டெய்லியும் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அது உங்களுக்கு தினமும் கிடைக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு கிடைக்கும். எங்கள் வீடியோஸை ஓப்பன் பண்ணி பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு like போடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம், அதாவது 2024 பார்த்திங்கன்னா அக்டோபர் 3ஆம் தேதியிலேருந்து நவராத்திரி தொடங்குகிறது. நம்ம வந்து அன்றையிலேருந்து நம்ம கொலு வைக்க ஆரம்பிச்சிருப்போம். அன்றைக்கு வந்து என்னென்ன, அதாவது எந்த நேரத்தில் நீங்கள் கொலு வைக்க ஆரம்பிக்கலாம், எப்படி வந்து படிகள் அடிக்க வேண்டும்னு நான் சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி வந்து அதாவது நவராத்திரியின் சிறப்புகள், அதாவது கொலு பொம்மை எதற்காக வைக்கப்படுகிறது சிறப்புகள் வந்து நான் சொல்லிக்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது ஒரு செயல்களை செய்யும் முன் அது வந்து எதுக்காக நம்ம பண்ணுறோங்கிற அந்த சிறப்புகள் வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிட்டாதாங்க நமக்கு வந்து அதுக்குரிய புண்ணியமும் பலன்கள் கிடைக்கும். எல்லாரும் பண்ணுறாங்கங்கிறத நம்மளும் பண்ணக்கூடாதுங்க. அதோட என்ன பண்ணால் என்ன பலன் கிடைக்கும், அதோட சிறப்புகள் வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சாக வேண்டும். அப்போ முதல்ல வந்து அப்போ இருந்தே பாரம்பரியமாக வச்சுட்டு வரவங்க வருவாங்க. ஆனால் இப்போ வந்து நிறைய பேர் கொலு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் தயவு செஞ்சு அதோடைய சிறப்புகள் தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணினீங்கன்னா அது வந்து ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
சிவபெருமானுக்கு
சிவராத்திரி ஒன்று தான், ஆனால் அன்னை ஆதிபராசக்திக்கோ நவராத்திரிகள் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பெண்களை போற்றும் இந்த நவராத்திரி விழாவில் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் படிகளை அமைத்து பொம்மைகள் வைத்து அலங்கரித்து வழிபடுவது உண்டு. காலம் காலமாக கடைபிடித்து வரும் இந்த எதற்காக கொண்டாடப்படுகிறோம் என்றால் அதற்கும் சிறு கதைகள் உண்டு. அது ஃபஸ்ட்டு கதை என்னன்னா, நவராத்திரிக்கு எப்பொழுதும் கொலுவில் பொம்மை வைக்க மண் பொம்மையை தேர்ந்தெடுப்பது தான் சிறந்தது. பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டு செய்யப்படும் இந்த மண் பொம்மைகள் இயற்கையை குறிப்பிட்டு கூறுகிறது. பஞ்சபூத சக்தியை தவிர பூலோகத்தில் பெரும் சக்தி ஏதும் இல்லை. பஞ்சபூதங்கள் ஒன்றிணையும் இடத்தில் இறைவன் இருக்கிறார். ஒரு குயவன் பொம்மை செய்ய மண்ணை போட்டு நிலத்தில் மிதிக்கிறான். அது பொம்மையாக வடிக்க தண்ணீர் சேர்க்கிறான். பின்னர் சிலை கம்பீரமாக நிற்பதற்கு நெருப்பில் சுடுகிறான். பின்னர் அதற்கு வண்ணம் தீட்டி காற்றில் அதனை உலர வைக்கிறான். பின்பு அவனே அந்த பொம்மையை தெய்வமாக நினைத்து போற்றி வழிபடவும் செய்கிறான். இப்படி பஞ்சபூதங்களின் தன்மை கொண்ட மண் பொம்மைகளை வாங்கி கொலுவில் அடுக்கி வைப்பதன் மூலம் இறைவனை நாம் கொலுவில் நேரடியாக இடம்பெற வைக்க முடியும். இல்லை என்றால் மரப்பாச்சி பொம்மைகளை நீங்கள் அடுக்கி வைக்கலாம். இவற்றை விடுத்து பிளாஸ்டிக்கால் ஆன பொம்மைகளை வைப்பது ரொம்ப ரொம்ப தவறானதாகும்.
நவராத்திரி ஆரம்பம் ஆகப்போகிற முதல் நாள் நவராத்திரி என்பது அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி தொடங்குகிறது. அதற்கு முந்தைய நாளான அக்டோபர் 2ஆம் தேதி வீட்டில் கொலு வைத்து கலசம் வைத்து நவராத்திரிக்கு தயாராகி இருப்பார்கள். பலரும் தங்களுடைய இல்லத்தில் கொலு வைக்க முடியாமலும் கலசம் வைக்க முடியாமலும் என்ன செய்வது என்று தெரியாமல், ஆனால் நவராத்திரி வழிபாடு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கும் கொலு வைத்திருப்பவர்களுக்கும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை நான் சொல்கிறேங்க. அதையும் நீங்கள் கேட்டுக்குங்க. அதாவது நவராத்திரி முதல் நாள் வழிபாட்டு முறை நான் சொல்கிறேங்க. முப்பெரும் தேவியரை வழிபடுவதற்கு என்று வருடத்திற்கு ஒரு முறை நவராத்திரி என்ற திருவிழா நடைபெறுகிறது. இதில் முதல் 3 நாட்கள் துர்க்கை அம்மனுக்கும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவிக்கும், கடைசியாக இருக்கக்கூடிய 3 நாட்கள் சரஸ்வதி தேவிக்கும் என்று கொண்டாடுவது வழக்கம். அந்த வகையில் நவராத்திரியின் முதல் நாள் அம்மனை மகேஸ்வரி தாயாக போற்றி வழிபாடு செய்யும் வழக்கம் இருக்கின்றது. இப்படி மகேஸ்வரி தாயாக நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய மனபயம் அனைத்தும் நீங்கும். ஒருவருக்கு மனதைரியம் என்பது கிடைத்துவிட்டால் அவர் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் மனமுடையாமல் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையெல்லாம் எதிர்த்து போராடி வெற்றி பெறுவர். அப்படிப்பட்ட மனதைரியத்தை தரக்கூடிய வழிபாடாக தான் நவராத்திரியின் முதல் நாள் வழிபாடு திகழ்கிறது. அன்றைய நாளில் நாம் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறையை பார்க்கலாம். கொலு வைத்திருப்பவர்கள் காலையிலும் பூஜை செய்ய வேண்டும், மாலையிலும் பூஜை செய்ய வேண்டும். அதே மாதிரி காலையிலும் மாலையிலும் ஏதோ ஒரு பிரசாதத்தை நைவேத்தியமாக கண்டிப்பாக நீங்கள் வைத்து வழிபட வேண்டும். கொலு வைக்காமல் வழிபாடு மட்டும் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் மாலை நேரத்தில் வழிபடலாம். கொலு வைத்திருப்பவர்கள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை நீங்கள் வீட்டிற்கு வரவழைத்து அவர்களை பூஜையில் கலந்து கொள்ள வைத்திட வேண்டும். அன்றைக்கு முதல் நாள் பச்சை நிற ஆடை அணிவதும், பச்சை நிறத்தில் சுமங்கலி பெண்களுக்கு வளையல், ஜாக்கெட் துணி போன்றவற்றை தருவதற்கும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அன்றைய தினத்தில் மாலை நேரத்தில் 5 மணியிலிருந்து 9:30 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்துவிட வேண்டும். இந்த வழிபாட்டுக்கு நைவேத்தியமாக வெள்ளை கொண்டை கடலை சுண்டல் செய்ய வேண்டும். வெண்பொங்கல், கடலை பருப்பு வடை போன்றவற்றை வைத்து வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது நாம் பயன்படுத்தக்கூடிய மலர்கள் மல்லிகைப்பூ, அரளிப்பூ, வில்வ இலை இவை மூன்றும் தான். வீட்டிற்கு வந்த சுமங்கலி பெண்களுக்கு வெண்பொங்கலையும் சாத்துக்குடியையும் பிரசாதமாக தர வேண்டும். பொதுவாக நவராத்திரி சமயங்களில் அம்மனின் போற்றிகளையும் அம்மனுக்குரிய பாடல்களையும் பாடி வழிபாடு செய்வதுதான் சிறந்தது. அது மட்டும் இல்லைங்க, நவராத்திரி சம்பந்தமாக மட்டும் இல்லாமல் கொலு வைப்பதன் சம்பந்தமாக நீங்கள் நிறைய கேள்விகள் எழுப்பியிருந்தீங்க. அதற்குரிய பதில் நான் சொல்லியிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதாவது புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை திதியில் நவராத்திரி தொடங்கி 10வது திதியான தசமியில் முடியும். india முழுவதுமே வெவ்வேறு மாநிலங்களில் நவராத்திரி மிக விமர்சையாக கொண்டாடப்படும். கொலு என்பது நவராத்திரியின் ஒரு அங்கமாகும். வீடுகளில் மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு ஆலயங்களிலும் கொலு வைக்கப்படும். ஒரு சிலருக்கு பாரம்பரியமாக தங்கள் வீட்டில் நவராத்திரிக்கு கொலு வைப்பது தெரியுமானால் இப்போ புதுசாக வைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக எப்படி வைக்கணுங்கிறது தெரியாது. அவர்கள் கேட்குற கேள்விகள் என்னென்னா, அதாவது எங்கள் அம்மா வீட்டில் வச்சுருந்தாங்க, இப்போ நாங்கள் வைக்கலாமா அப்படிங்கன்னு கேள்வி கேட்பாங்க. அல்லது என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து வச்சது கிடையாது, இப்போ நான் வந்து வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி எல்லாருமே கொலு வைக்கலாமாங்கிற மொத்தமாக ஒரு ஜென்ரல் கொஷினாக கேட்டிருக்கிறாங்க. அதாவது 9 நாட்களுமே சக்தி தேவியின் ஒவ்வொரு அவதாரத்தை வணங்கி வழிபடுகிறோம். லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி என்ற முப்பெரும் தேவிகளும் போற்றி வணங்கி கொண்டாடப்படும் நாளாக இந்த நவராத்திரி இருப்பதால் யார் வேண்டாலும் நீங்கள் கொலு வைக்கலாம். நீங்கள் முன்னாடி வைக்கலை இப்போ வைக்கட்டுமான்னு கேட்டால் தாராளமாக வைக்கலாம். அதே மாதிரி கொலு ஏன் வைக்க வேண்டும், அதனுடைய பலன்களுக்கு வந்து கேட்டிருந்தீங்க, அதுக்கு நான் சொல்கிறேங்க. மலைமகள், அலைமகள், கலைமகள் ஒரு ரூபமாக இணைந்து மக்களுக்கு துன்பத்தை கொடுத்து வந்த மகிஷாசூரனை வதத்தை தான் நவராத்திரி விழாவாக கொண்டாடுகின்றோம். இந்த ஆண்டு நவராத்திரி விழா அக்டோபர் 3ஆம் தேதி இனிதே தொடங்குகிறது. அதேபோல் நம்முள் இருக்கும் நல்ல எண்ணங்கள், திறமைகளை ஒன்றிணைத்து நம் கெட்ட எண்ணங்களை அழிப்பதுதான் நவராத்திரி விழாவின் முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. இந்த நவராத்திரி விழாவின் போது முக்கிய நிகழ்வாக கொலு வைப்பது வழக்கம். அடுத்ததாக கொலு வந்து எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதில். அதாவது கொலு வைப்பவர்களுக்கு வந்து பாரம்பரியமாக வச்சுட்டு வருவாங்க, அவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு எப்படி வைக்கணும்னு தெரியும். ஆனால் அந்த புதுசாக வைக்கிறவங்களுக்கு தான் எப்படி வைக்கணும்னு தெரியாது. அதற்குரிய பதில் நான் சொல்கிறேங்க. அதாவது கொலு வைப்பதற்கான முதல் வழிமுறை வந்து என்ன பார்த்தீங்கன்னா, 3 படிகள், 5 படிகள், 7 படிகள், 9 படிகள் என 11 படிகள் வரை ஒற்றை படியில் தான் நீங்கள் அதாவது பொம்மைகளை அடுக்க வேண்டும். எதுக்கு இப்போ நம்ம படியில் வந்து அடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில உண்மைகள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது படிப்படியாக மனிதனின் வாழ்க்கை உயர்ந்தது என்றும், உலகில் உயிரினங்கள் எப்படி படிப்படியாக தோன்றியது என்றும், மற்றொரு விளக்கமாக மனிதன் படிப்படியாக தன் கடந்த வாழ்க்கையில் இருந்து முன்னேற வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாக இந்த கொலுப்படிகள் அமைகின்றன. நம்ம கொலு வைக்கிறோம், அந்த படியை அடுக்கி வைக்கும் பொழுது கண்டிப்பாக நாம் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி தாங்க ஆகணும். அப்படி கொலுப்படியின் ஒவ்வொன்றிலும் ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு உயிரினங்கள் என வரிசையாக அடுக்குவது தான் கண்டிப்பாக இதில் முக்கியமான ஒரு ரூல்ஸுங்க. எப்படின்னா, ஃபஸ்ட்டு முதல் படியாக ஓரறிவு உயிரினங்கள், அதாவது மரம், செடி, கொடி, அந்த மாதிரி ஓரறிவு உயிரினங்கள் தான் ஃபஸ்ட்டு படியில் வந்து அடுக்கி வைக்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா இரண்டாம் படியில் ஈரறிவு உயிரினங்கள், அதாவது நத்தை, சங்கு, இவை எல்லாமே ஈரறிவு, அதாவது ரெண்டு அறிவு உள்ளவை. அதை மாதிரி இந்த மாதிரி பொம்மைகளை வாங்கி நீங்கள் இரண்டாம் படியில் வைக்க வேண்டும்.
அடுத்ததாக மூன்றாம் படியில் என்னென்ன இருக்குன்னா மூன்றறிவு உள்ள உயிரினங்கள், அதாவது கரையான், எறும்பு, இவங்க எல்லாமே மூன்றறிவு உயிரினங்கள். இந்த பொம்மைகளை வாங்கி நீங்கள் கண்டிப்பாக மூன்றாவது படியில் வைக்க வேண்டும். அடுத்ததாக நான்காம் படியில் என்ன வைக்க வேண்டும்னா நான்கறிவு உயிரினங்கள், அதாவது என்னென்னா நண்டு, வண்டு, அந்த மாதிரி நான்கறிவு உள்ள உயிரினங்களை நீங்கள் வைக்க வேண்டும். அடுத்ததாக ஐந்தாம் படியில் ஐந்தறிவு உயிரினங்கள், அதாவது பறவைகள், விலங்குகள், அந்த மாதிரி நீங்கள் ஐந்தறிவு உள்ள உயிரினங்களை நீங்கள் பொம்மைகளாக வைக்க வேண்டும். அடுத்ததாக ஆறாவது படியில் ஆறறிவு உயிரினம், அதாவது மனிதர்களின் கடைபிடிக்கும் பழக்கமான திருமணங்கள், கடை வியாபாரம் செய்வது போல நடனமாடுவது, அந்த மாதிரி நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நல்லா கலையுள்ளதாக நீங்கள் பொம்மைகளை வாங்கி நீங்கள் அடுக்கி வைக்க வேண்டும். அடுத்தது ஏழாம் படியில் என்ன வைக்கணும்னா, அதாவது மனிதர்களிலிருந்து உயர்ந்த மகான்களின் பொம்மைகளை வைக்கலாம். அதாவது விவேகானந்தர், வள்ளலார், காஞ்சி மகான் போன்ற பெரியவர்களை நீங்கள் அந்த ஏழாம் அடுக்கில் நீங்கள் வைக்கலாம். அடுத்தது எட்டாம் படியில் என்ன வைக்கலாம்னா பகவானின் அவதாரங்களை வைக்கலாம். அதாவது தசாவதாரம், அஷ்டலட்சுமியின் பொம்மைகள், அந்த மாதிரி நீங்கள் அவதாரங்கள் உள்ள பொம்மைகளை கண்டிப்பாக எட்டாம் படிகளில் வைக்கலாம். அடுத்ததாக ஒன்பதாம் படி. ஒன்பதாம் நிலையில் முப்பெரும் தேவியர்களான பார்வதி, சரஸ்வதி, லக்ஷ்மி தேவி ஆகியோரின் பொம்மைகளும் பூரண கலச கும்பத்தையும் நீங்கள் வைக்கலாம். இதோடு நாம் பிள்ளையார் பொம்மைகளையும் கண்டிப்பாக வைக்க வேண்டும். சில பேர் பார்த்திங்கன்னா பூரண கலசத்தை கீழே வைப்பார்கள், சில பேர் பூரண கலசத்தை மேலே வைப்பார்கள். அதனால் அது உங்கள் விருப்பத்திற்கு ஏற்றபடி நீங்கள் பூரண கலசத்தை வைத்துக் கொள்ளலாம். இப்படி தான் நீங்கள் வரிசைப்படி ஒவ்வொரு நிலையாக பொம்மைகளை அடுக்கி வைக்க வேண்டும். அப்படி தான் நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சகல வளம் தரும் குபேர விளக்கு அன்றைக்கே ஏற்றி அந்த 9 நாள்களும் நீங்கள் கண்டிப்பாக ஏற்றி வழிபட்டு வர வேண்டும். அடுத்ததாக என்னால் வந்து கொலு வைக்க முடியலைங்க, என்கிட்ட கொஞ்சம் பொருளாதார நிலை நெருக்கடி. ரெண்டாவது நான் வந்து கொலு வைக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் இப்போ வைக்க முடியல, எனக்கு பழக்கம் இல்லை, அதனால் அதுக்குரிய ஆப்ஷன் ஏதாச்சும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னா, அதாவது கொலு வைக்கும் பழக்கம் இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, கொலு வைக்க நினைத்து சில காரணங்களால் வைக்க முடியாமல் போனவர்களும் என்ன செய்யலாம் என்பதை பார்ப்போம். கொலு வைக்க முடியாதவர்கள் சாதாரணமாக நாம் வழிபடக்கூடிய தெய்வங்களுக்கு பூ அலங்காரங்கள் செய்து வழிபடுவதோடு நவராத்திரி விழாவின் 9 நாட்களிலும் தினமும் ஏதோ ஒரு தானியங்களை வேக வைத்து அதை நைவேத்தியமாக அம்பாளுக்கு படைக்க வேண்டும். இப்படி நீங்கள் வந்து உங்களுடைய நவராத்திரி விழாவை இந்த 9 நாட்களும் நீங்கள் வணங்கிட்டு வரலாம். அதே மாதிரி கண்டிப்பாக மாலை நேரத்தில் நீங்கள் நான் சொன்ன மாதிரி தான் சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு நீங்கள் பூஜையில் கலந்துட வைக்க வேண்டும். அப்படி யாரும் வரலைன்னா கவலைப்படாதீங்க, அதாவது ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்களே மாலை நேரத்தில் அம்பிகைக்கு பிடித்த மலர்களை சூடி நெய்வேத்தியம் படைத்து அம்பாளுக்கு உகந்த போற்றிகளை பாடி நீங்கள் வழிபட செய்வது சிறந்தது.
அதே மாதிரி இந்த 9 நாட்களும் என்னவெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத நான் சொல்கிறேங்க, நோட் பண்ணிக்கிங்க. அதாவது உங்கள் வீட்டில் வந்து அம்பாள் குடியிருக்கிறாள் இந்த 9 நாட்களும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீடும் சரி நீங்களும் சரி ரொம்ப சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். நேரமாக எந்திரிச்சு வாசல் கூட்டி டெய்லியுமே நீங்கள் வாசல் கூட்டி வாசல் தெளித்து கோலம் விட வேண்டும். அதற்கப்புறம் வீடெல்லாம் நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு, அதாவது ஒரு கோயில் மாதிரி நினச்சிட்டு நீங்கள் உங்கள் வீட்டை வந்து சுத்தபத்தமாக இந்த 9 நாட்களும் நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுக்கணும். அதே மாதிரி நீங்கள் கொலு வைக்கிற இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் குளித்து விட்டு தான் போக வேண்டும். அதாவது குளிச்சுட்டு சுத்தபத்தமாக தான் போய் நீங்கள் விளக்கேற்ற வேண்டும். அதே மாதிரி தான் மாலையிலும் நீங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அதே மாதிரி 2 நேரமும் உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வந்து கண்டிப்பாக அம்பாளுக்கு நீங்கள் படைக்க வேண்டும். அப்படி நெய்வேத்தியம் செய்யும் பொழுது வெங்காயம், பூண்டு, மசாலா பொருட்களெல்லாம் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாதுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் முன்னாடி வீடியோஸ்லாம். அதாவது நம்மளுடைய ஆண்டவனுக்கு, அதாவது சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்யும் பொழுது முக்கியமாக வெங்காயம், பூண்டு, மசாலா பொருட்கள், இன்ஸ்டண்ட்டான மசாலா அதாவது பொருட்களுக்கு புளியோதரை, எலுமிச்சை பொடி அந்த மாதிரிலாம் விற்கும். அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கக்கூடாது, சேர்க்கக்கூடாது. இயற்கையாக நீங்கள் என்ன பண்ண முடியுமோ அதை தான் செய்து நீங்கள் அம்பாளுக்கு, ஆண்டவர், எந்த இறைவனுக்குமே நீங்கள் படைக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப வருஷமாக கொலு வச்சுட்டு இருப்பீங்க. அதனால் இந்த வருஷமும் நீங்கள் வைப்பீங்க. அதுனா பழைய யூஸ் பண்ண பொம்மைகளெல்லாம் எடுத்து நீங்கள் ரீக்ரியேட் பண்ணும்போது தயவு செஞ்சு உடைந்த பொம்மைகளை தயவு செஞ்சு வைக்காதீங்க கொலுவில். அதை வேணால் ரீக்ரியேட் பண்ணுங்கள். ரீக்ரியேட் பண்ணணுன்னா அந்த உடஞ்சதெல்லாம் நீங்கள் பார்த்திங்கன்னா மறுபடியும் அழகாக நீங்கள் எப்படி வேணாலும் படுத்தலாம். நான் நிறைய கொலுவில் பார்த்துருக்கேன். அதாவது ஒரு எல்லாமே அழகாக இருக்கும். ஒரு சில 2-3 பொம்மைகள் வந்து பார்த்திங்கன்னா கால் உடஞ்சிருக்கும், கை உடஞ்சிருக்கும், மூக்கு உடஞ்சிருக்கும். அந்த மாதிரி தயவு செஞ்சு அந்த மாதிரி பொம்மைகளை வைக்காதீங்க. அதாவது உடைந்த பொருட்கள், அதாவது உடைந்த இறைவனாகட்டும், உடைந்த பொருட்களாகட்டும், எதுவுமே நம்ம வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப அபசகுணமாகும். அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி வைக்காதீங்க. அதே மாதிரி சில பேர் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வைக்கிறேன்னு சொல்லிட்டு கண்டதெல்லாம் தூக்கி வைப்பாங்க. தயவு செஞ்சு அந்த தவறுகளையும் பண்ணாதீங்க. கொலு வைக்கிறதுக்குன்னு சில விதிமுறைகள்லாம் இருக்குது, அதை தான் பின்பற்ற வேண்டும். எல்லாமே கிடைக்குதுன்னு தூக்கி நீங்கள் படிகளில் வைக்கக்கூடாதுங்க. சில பொம்மைகளை தவிர்த்து தான் ஆக வேண்டும். வித்தியாசமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நீங்கள் மாதிரி கண்டதையும் தயவு செஞ்சு வச்சிடாதீங்க. ஏனென்றால் அது வந்து அம்பாள் குடியிருக்கிற இடம். அதனால் நம்ம கரெக்டாக நம்ம வழிவகுக்கணும். அதே மாதிரி டெய்லியுமே யாரையாச்சும் ஒருத்தரை கூப்பிட்டு நீங்கள் சின்ன ஒரு கிஃப்ட்டு வந்து பண்ணலாம், சரிங்களா? அது நீங்கள் உணவு தானமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா பொருட்களாக இருந்தாலும் சரி, ஏதோ யாரோ ஒரு சுமங்கலி பெண்ணோ இல்லை குழந்தைகளோ, அவங்க 2 பேர்த்தில் யாராச்சும் ஒருத்தரை கூப்பிட்டு நீங்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு ஏதோ ஒன்று நீங்கள் செய்ய வேண்டும். அதாவது நம்ம வந்து 9 நாள் விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துட்டோம். அப்போ வந்து அது கரெக்டாக பண்ணணும். ஒன்றா ரெண்டாக பண்ணிட்டு போனால் அதற்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அதற்கு எந்த பலனும் கிடைக்காது. அதனால் நீங்கள் கரெக்டான விதிமுறைகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் அம்பாளின் அருளை கண்டிப்பாக பெறலாம். தயவுசெய்து ஏனோ தானோன்னு பண்ணாதீங்க. அதே மாதிரி கொலு பொம்மைகள் வாங்கும் பொழுது நல்ல நேரம் பார்த்து தான் நீங்கள் வாங்க வேண்டும். இது வந்து அது புதுசாக செய்கிறவங்களுக்கு தெரியாது, அதனால சொல்கிறேன், நல்ல நேரம் பார்த்துட்டு நீங்கள் கொலு பொம்மைகள் வாங்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கலசம் வைக்கும் பொழுது நம்ம நல்ல நேரம் பார்த்து தான் வைக்க வேண்டும். ஏதோ ஒரு நேரத்தில் வைக்கக்கூடாதுங்க. நம்ம நல்ல நேரம் பார்த்து இல்லை கௌரி நல்ல நேரம், இந்த ரெண்டு நல்ல நேரத்தில் ஏதோ ஒன்று டைமில் தான் நம்ம வைக்க வேண்டும். ஏன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி தான் அதை வந்து அம்பாள் வந்து நம்ம வந்து வீட்டில் ஒரு தெய்வமாக வந்து நம்ம வீட்டில் இருக்க போகிறாங்க. அதனால் எல்லாமே நல்ல நேரம் பார்த்தா நம்ம எதுவுமே செய்ய வேண்டும். முதல் படியிலிருந்து 9வது படி வரை இம்முறையில் அடுக்கி வைப்பதற்கு தத்துவ காரணம் ஒன்று இருக்கிறது. என்னென்னா, மனிதன் புல் பூண்டு முதலான ஓரறிவுள்ள விஷயங்கள் முதல் தன் அறிவால் கற்றுக்கொண்ட படிப்படியாக 9ஆம் படியில் இறைவன் என்பதுதான் இதன் பொருள். 9 நாட்களும் கோலாகலமாக கொண்டாடப்படும் இந்த நவராத்திரி விழாவில் குழந்தைகளும் பங்கு கொள்ளும்படி செய்தால் அவர்களுக்கு அறிவு வளர்ச்சி மேலும் அதிகரிக்கும். எனவே குழந்தைகளின் கற்பனை வளர்ச்சியை தூண்டக்கூடிய வகையில் அவர்களையும் இவற்றை அலங்கரிப்பதால் ஊக்குவிப்பது நல்லது. இந்த மாதிரி நவராத்திரி அன்று 9 நாட்களும் என்னென்ன செய்யலாம், என்னென்ன பூஜைகள் பரிகாரம் செய்யலாம், அன்றைக்கு என்னென்ன அலங்காரம் செய்ய வேண்டும், என்னென்ன பாடல்கள் பாட வேண்டும் என்பதை நாம் தினமும் உங்களுக்கு அப்டேட் செய்கிறோம். அதனால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், எங்கள் வீடியோக்களை பார்க்கவும். அது மட்டும் இல்லைங்க, எங்கள் பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்ல நல்ல வீடியோஸ்கள் இருக்குது. அது ரொம்ப நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அது நீங்களும் பண்ணி பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கொலு வைப்பது இந்த நவராத்திரி பண்டிகை பிடிக்கும் என்றால் எங்களுக்கு ஒரு like போடுங்க. நன்றி, வணக்கம்.